ம் நிஜமாலுமே செம்ம டேஸ்டா இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. எனக்கு அப்படியே செம்ம டேஸ்ட்டுங்க, நிஜமா சொல்றேன். வாவ் வாவ், இந்த பார்பிக்யூ வந்து கைண்ட் ஆஃப் ஸ்வீட்டாவும் இருக்கு, பிரியாணியோட சாப்பிட்றதுக்கும் செம்மையா இருக்கு. ம் வாவ், செம்ம டேஸ்டா இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஊட்டியில இருக்க ஒரு ஃபேமஸான ஒரு ஹோட்டல் தாங்க வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் பேர் தான் தாஜ் ஹோட்டல். இங்க வந்து டூரிஸ்ட் பீப்புளுக்கு வந்து இந்த ஹோட்டல் பத்தி தெரியல. பட் ஈவன் தோ கேரளா பீப்புள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து கூகுள் மேப் கூட போட்டு சர்ச் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஹோட்டலுக்கு வருவாங்க. ஏன்னா இங்க இருக்கிற பிரியாணினால தான் வருவாங்க. இங்க beef biryani, chicken biryani, mutton பிரியாணின்னு சொல்லிட்டு நிறைய பிரியாணி இங்க ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் ஆல்சோ நான் வரும்போது இங்க ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. குழி மந்தி biryani with barbecue chicken and alfaham chicken சொல்லிட்டு இங்க ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ நான் அந்த பிரியாணியும் கண்டிப்பா டேஸ்ட் பண்ணி சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் இங்க சில ஃபுட் ஐட்டம்ஸ்ல ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் நிறைய ஆர்டர் பண்ணல, ஏன்னா என்னால சாப்பிட முடியாது. ஸோ இங்க ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட இதை நான் வந்து ட்ரை பண்ணி உங்களுக்கு நான் சொல்றேன். இங்க நான் என்ன வாங்கியிருக்கேன்னா Rashmi kebab and this is tangdi kebab and this is barbecue. And இங்க வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன். இங்க ரெண்டு பிரியாணி வந்திருக்கு. ஸோ எஸ், அண்ட் அதுக்கு முன்னாடி நான் இங்க இருக்கிற ப்ரெசன்டேஷன் பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இங்க வந்து கேபேஜ் போட்டு அதை அப்படியே பார்க்கறதுக்கே அட்ராக்டிவா இருக்கு. சாப்பிட்றதை தாண்டி இது பார்க்கறதுக்கே ஒரு டெலிஷியஸா இருக்கு. அண்ட் இங்க வந்துட்டு ஒரு ரோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தக்காளியில பண்ணியிருக்காங்க. நிஜமா ஒரு ரோஸ் மாதிரியே இருக்கு, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. இங்கேயும் வந்துட்டு இது புதினா எல்லாம் போட்டு அப்படியே ப்ரெசன்டேஷனே சூப்பரா இருக்கு. இது உங்களுக்கு நான் காட்டுறேன், இங்க தெரியுதா? ஸோ இது அப்படியே லைக் சாப்பிடவே தோணல, அப்படியே பார்த்துட்டே இருக்கலான்ற மாதிரி தோணுது. இதுதான் அந்த பார்பிக்யூ. அண்ட் நீங்க வந்து ரெண்டு chicken biryani, I mean chicken biryani தானே, இது வந்து சிக்கன் பிரியாணி அண்ட் இது வந்து பீஃப் பிரியாணி. ஸோ எஸ், நான் உங்களுக்கு கண்டிப்பா இதை டேஸ்ட் பண்ணி சொல்றேன். ஸோ இதுதான் வந்துட்டு அந்த ராஷ்மி கபாப். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து tangdi kebab. And next and finally barbecue. இது வந்து எனக்கு பர்சனலாகவே இதோட ப்ரெசன்டேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு, பார்க்குறதுக்கே அழகா இருக்கு. இதை வச்சு ஒரு வித்தை பண்ணி வச்சிருக்காங்க இங்க தக்காளியை வச்சு. அண்ட் யா அண்ட் ஃபைனலி நம்ம பீஃப் பிரியாணியும் சிக்கன் பிரியாணி இங்க இருக்கு. நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதை நான் டேஸ்ட் பண்ணி சொல்றேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில வந்துட்டு பார்க்கறதுக்கு ஒரு எக் எக்ல வச்சு வெளியில மட்டும் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சிக்கன் இருக்கு. இது நல்லா ஃப்ரை பண்ணியிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது இது நெருப்புல வந்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ், டேஸ்ட் பண்ணி நான் சொல்றேன். யா, ஒரு நல்ல ஒரு டேஸ்டாக தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஸோ எஸ், இதை வந்துட்டு இப்படி எல்லாம் பேப்பர்ல எல்லாம் போட்டு கவர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்துட்டு இதையும் நான் கண்டிப்பா டேஸ்ட் பண்ணி சொல்றேன்.
ம் இது நிஜமாலுமே சூப்பரா இருக்கு, செம்ம டேஸ்டியா இருக்கு. அண்ட் இங்க வந்து மயோனிஸ்லாம் கொடுத்துருக்காங்க நம்ம சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்றதுக்காக. இதோட பிரசன்டேஷன் நான் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்டே, எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டு. ஸோ எஸ், சாப்பிட்டு சொல்றேன். ம் நிஜமாலுமே செம்ம டேஸ்டா இருக்குங்க. நீங்க வந்தா இதை வந்து இந்த ஹோட்டலை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நீங்க குடுக்குற காசுக்கு நிஜமாலுமே ஒர்த்தா இருக்கும். எஸ்பெஷலி எனக்கு இந்த பார்பிக்யூ ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அண்ட் யா ஸ்ட்ரைட்டாவே நம்ம பிரியாணி போயிடும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் சொல்லி ஆகணும், கண்டிப்பா சொல்லி ஆகணும். இங்க பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காயெல்லாம் வச்சு பிரசன்டேஷனே அவ்வளோ அமோகமா பண்ணியிருக்காங்க. இங்க கேரட்லாம் வச்சு wow, no words to say at all. இப்போ நான் சொன்னேன் இல்லையா பிரியாணியை டேஸ்ட் பண்ணி சொல்றேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இங்க வந்து சிக்கன் பிரியாணி நான் போட்டு வச்சிருக்கேன். சிக்கன் பிரியாணிலேயே உங்களுக்கு வந்து இங்க எக் கொடுத்துறாங்க. நான் அதையும் தாண்டி எனக்கு அந்த வெங்காயம் எல்லாம் அந்த வறுத்து அப்படியே கொடுக்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே கிறிஸ்பியா இருக்கும். ஸோ எஸ், நான் உங்களுக்கு இதை சாப்பிட்டு நான் சொல்றேன். ஸோ இப்போ நான் இங்க வந்து நெக்ஸ்ட் இருக்கிற இங்க இருக்கிற பீஃப் பிரியாணி தான் நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்ல போறேன். இப்போ நான் சிக்கன் பிரியாணில இருந்த பிரசன்டேஷன் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி பீஃப் பிரியாணிலும் கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிற வெள்ளரிக்காய் வச்சு அப்படியே ஹார்ட் ஷேப்லாம் போட்டு சூப்பரா இருக்கு. ஸோ எஸ், நான் உங்களுக்கு வந்து இதை டேஸ்ட் பண்ணி சொல்றேன். சிக்கன் பிரியாணியில எப்படி இருந்துச்சோ பிரசன்டேஷன் இந்த சேம் இங்கேயும் இருக்கு. பட் கண்டிப்பா வந்து டேஸ்ட் மாறும் இல்லையா, நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இவ்வளோ நேரம் நான் வந்துட்டு வெறும் சாப்பாடு பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன். பட் அதையும் தாண்டி வந்து பீஸ் பத்தி உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லையா. ஸோ எஸ், இப்போ வந்துட்டு இப்போ பீஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஓவர் குக்காவும் இல்லை, ஹாஃப் குக்காவும் இல்லை. நான் ஃபர்ஸ்ட் இதை சாப்பிட்டேன், சாப்பிட்டதுனால தான் சொல்றேன். உங்க முன்னாடி காட்டணும் இல்லையா, அதனால சொல்றேன். ம் நிஜமாலுமே இது வந்துட்டு செம்ம டேஸ்டியா இருக்கு. அப்படியே வெந்து நிஜமாலுமே சூப்பரா இருக்கு. ஸோ நீங்க வந்து கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் யா, நான் வந்து பீஸ் நிறைய சாப்பிட மாட்டேன், ஏன்னா என் பல்லுல மாட்டிக்கும். அதனால சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு சொல்றேன். செம்ம டேஸ்ட்டுங்க. எனக்கு அப்படியே இதே போதுன்ற மாதிரி இருக்கு. வாழ்க்கை முழுக்க இது மட்டும் சாப்பிட்டு உட்காந்துலான் இருக்கு. எனக்கே எப்படி இருக்குன்னா அப்போ நீங்க வரும்போது என்ன சொல்வீங்க? ஸோ எஸ், நம்ம வந்து ரொம்ப நேரமா இந்த முட்டையும் சிக்கன் வச்சு தான் சாப்பிட்டுருக்கோம். இங்க நம்ம இதெல்லாம் எதுக்கு ஆர்டர் பண்ணிருக்கோம், வெட்டியா இருக்கு இல்லையா? ஸோ இதுவும் நம்ம சாப்பிட்டு சொல்லலாம். நான் வந்துட்டு வேண்டாம், இது ஃபர்ஸ்டே பிச்சு வச்சிருக்கேன், இதோட நான் சேர்த்து சாப்பிட்டு சொல்றேன். செம்ம டேஸ்ட்டுங்க, நிஜமா சொல்றேன். வாவ், நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பா இதை ஃபீல் பண்ணுவீங்க. நான் வந்து பொய்யெல்லாம் சொல்ல, உண்மையா சொல்றேன், செம்ம டேஸ்டா இருக்கு. நான் இப்போ என்னோட ஃபேவரட் இந்த பார்பிக்யூ வந்து டேஸ்ட் பண்ணி சொல்றேன்.
வாவ், இந்த பார்பிக்யூ வந்து கைண்ட் ஆஃப் ஸ்வீட்டாவும் இருக்கு, பிரியாணியோட சாப்பிட்றதுக்கும் செம்மையா இருக்கு. நான் மென்னு சொல்றேன் உங்களுக்கு இந்த வெள்ளரிக்காவோட டேஸ்ட் அதெல்லாம் இங்க பிரசன்டேஷன்ல கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வெள்ளரிக்காவோட எல்லாம் அது அப்படியே அந்த ஸ்மெல்லுக்கும் அதுக்கும் நிஜமாவுமே சூப்பரா இருக்கு. அண்ட் இப்போ நம்ம வந்து அடுத்து இந்த ஆமா தாங்கிலி கபாப், ஸோ அதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி சொல்லலாம். பட் எனக்கு இந்த பேர் அப்பப்போ மறந்து போயிடுது, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. உம் வாவ், செம்ம டேஸ்டா இருக்கு. அடா அடா, எனக்கு இதே போதும், இது மட்டும் சாப்பிட்டா எனக்கு போதும். ஸோ நான் வந்து இந்த வீடியோ இப்பவே நான் முடிக்கிறேன். அதுக்கு பதிலா இங்க வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, இங்க பின்னாடி எல்லாம் செம்ம கூட்டம். ஸோ நான் வந்து அவங்க கிட்டயும் போய் ரிவ்யூ எல்லாம் கேட்டுட்டு அப்படியே இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம். ஓகே, ஸோ எஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து இங்க சாப்பிட்டவங்களோட ரிவ்யூ கேட்கலாம். ஆனா இந்த குழந்தைங்க தான் வீடியோ எடுக்கிறது ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்துச்சா? நீங்க வா என்னென்ன வாங்குனீங்க? அதெல்லாம்
நான் பட்டர் நான் வாங்கினேன்.
பட்டர் நான் வாங்குனீங்க, சூப்பரா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு.
Okay done. நீங்க
நானும் பட்டர் நான் தான் வாங்கினேன்.
பட்டர் சூப்பரா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு.
அதோட என்ன கொடுத்தாங்க?
அதோட நாங்கள் தான் ஆர்டர் பண்ணோம் தனியாக.
Okay okay. நீங்க?
நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன், நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஆ சூப்பரா இருந்துச்சா?
அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது.
Okay okay. நீங்க எந்த ஊரு?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம்.
கோயம்புத்தூரா? உங்க பேரு?
பிரத்யுன்.
பிரத்யுன். நீங்க?
என்னோட பேர் வந்து ஹர்ஷத்.
ஹர்ஷித். ஓ, நீங்க?
பிரதீக்ஷா.
பிரதீக்ஷா. வாவ், எல்லாம் வந்துட்டு குழந்தைங்க கிட்ட நான் ரிவ்யூ கேட்டிருக்கேன். இன்னைக்கும் குழந்தைங்க வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.